இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் உங்கள் கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணி இன்புட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே பார்த்த மாதிரி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்கா நம்மளோட அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க ஒரு நியூ அப்டேட் வந்ததுனால ஸோ அந்த ப்ரீசெட்டை க்ரியேட் பண்ணுறது பாருங்க. ஸோ அது அந்த லிங்க்கில் வந்து பண்ண ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நான் வந்து பண்ணாக்கா பழைய மாதிரி தான் கொடுக்குறேன். பட் வந்து பண்ணாக்கா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ இப்போ டுவெல் ஓ கிளாக் பார்க்குறீங்கனாக்கா ஸோ நான் வந்து பண்ணாக்கா சாயங்காலம் தான் அதை வந்து பண்ணாக்கா அப்டேட் பண்ண முடியும். ஏன்னா என்னுடைய மொபைலில் வந்து பண்ணாக்கா பண்ண முடியாது. என்னோடய தம்பி மொபைல் தான் ஓல்டு வெர்ஷன் யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணாக்க க்ரியேட் பண்ண முடியும். ஸோ அது வரைக்கும் வந்து பண்ணால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் எஸ்என் ஃபைலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ண நம்ம அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஜஸ்ட் இந்த வீடியோ அட்லீஸ்ட் ஒரு ஒன் மினிட்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ், ப்ளீஸ். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ இதில் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாமல் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் நம்ம இதில் பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் அப்படியே இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைல ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தும்மா ஆச்சுன்னு பண்ணி கட்ட இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே கலர்ஸு பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரியேட் பண்ண பேஜ் இருப்பாருங்க. அது கீழ் போயிட்டு கீழே எஸ்ஓ பையனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபர்ஸ்ட் ஃபைல கன்வெர்ட் வரும். இதை வந்து இப்போ நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இதே சேம் மெத்தடில் வந்து பண்ண நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே ஃபர்ஸ்ட் ஃபைல நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் கன்வெர்ட் போயிட்டு அப்போ நீங்கள் பேக் போய்க்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க இம்போர்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம பிக் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ண பிக் ஒன்று ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு கீழே குரூப் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிஸ்டர்ஷன் வேர்ப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ண செல்ல டெல்ஸ் ஃபிட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு மேட்சன் பண்ணி கரெக்டாக உங்களோட பிக் அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பிளாக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் வந்து பண்ணாக்கா பேக் வந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் குரூப்பில் வந்து பண்ணாக்க இதாடையும். ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் எடிட் பண்ணி தான் இந்த குரூப் வந்து பண்ணால் பாதி பாதியே கட் ஆகும். ஸோ இதை நம்ம வந்து பண்ணாக்கா லாஸ்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்கா சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு முடிஞ்சா நெக்ஸ்ட் அதுக்கு மேலே பிக் டூ இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடிகர் போயிட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ண பிக்கு இந்த பாக்ஸ் உங்களுக்கு பேஸ்லேயே கொடுத்துக்குங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கலர் கொண்டு வந்துட்டு மேல்க்கிற லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டாருக்குன்னு இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணி இன்னொரு ஃபோர் is to five பிக்கு இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு இருக்கா அதை கிளிக் பண்ணாலும் போதும், இது ஆட் ஆயிரும். இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி சென்ட் பண்ணி கரெக்டாக உங்களோட பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிட்டு அப்படிங்க பேக் போயினாக்கா செகண்டில் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் அடுத்து இருக்கிற மூணு குரூப்புக்கு வந்து பண்ணி ஒன் பண்ண பிக் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கட்டாக இது பாருங்க. ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் ஆனு நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபைவ் குரூப்பில் பிக் ஆட் போயிட்டேன். ஸோ இது வந்து பண்ணாக்க கட்டாக இருப்பாருங்க. ஸோ இதை நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பாருங்க கரெக்டாக இந்த புக் மார்க் வந்துக்கும். கரெக்டாக three point zero nine second வந்துட்டு இப்போ கீழே ஃபஸ்ட்டு பிக் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இது வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு இப்போ அது கீழே செகண்ட் ஒரு பிக் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு மறுபடியும் அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இது நம்ம வந்து பண்ணாக்க பண்ணிக்கலாம். இது ஃபிஃப்த் வந்து பண்ணாக்க கொஞ்சம் ஸ்டே இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அது கரெக்டாக two point one four second அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிட்டுக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க மேலேருந்து அப்படியே படிக்கட்டு மாதிரி அப்படியே கட் ஆகிற மாதிரி கரெக்டாக அந்த புக் மாதிரி தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதோடைய பிக்கோடைய கலர் வந்து பண்ண நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் வேணால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் கலரை வேணால் நீங்கள் கலரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு கீழே அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயினாக்க இதில் சேச்சுரேஷன் வைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கா, ஜஸ்ட் நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டால் மட்டும் போதும். அது வந்து பண்ணாக்க கலரில் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வேணால் இந்த மாதிரி வந்து பண்ணிங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒன் எயிட் ஒன்று வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது, சாரி சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே, இப்போ முடிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம போய் கட் பண்ணிடலாமா? ஸோ இதில் நாம போய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்து அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல கேஃப் கேஃபாக இருப்பாருங்க. இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனல் நம்ம வந்து பண்ணாக்க போய் கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க கிரே கலர் இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸ் உங்களுக்கு பேஸ்லேயே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இது லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல இருக்கா அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணலாமா? இது வந்து பண்ண கொஞ்சம் கம்மியாக இருக்கே சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த அந்த புக் மாதிரி போயிட்டு அந்த கிரே கலரின் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீடக்குன்னு இருக்கா அதுங்க கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாங்க டைம் பற்றி வச்சுட்டு வரும். இதே சேம் இடத்துல ஒரு கேஃப் விட்டு நெக்ஸ்ட் சின்ன ஒரு கேஃப் இருக்கா அந்த இடத்துலையும் அதே கிரே கலர் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணிக்கு இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் அதுக்குமே இன்னொரு லேயர் இருக்கா அந்த சைடில் கண்ணு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ரெண்டுத்தையும் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டு லேஸ்ன்றதுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு கேஃபருக்கு எங்கே இடத்துல இருக்கோ ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஜஸ்ட் பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வந்துட்டு இருக்குங்க. இது வந்து பண்ணாக்க ரொம்ப கஷ்டம் இருக்குது. கம் கம் கட் பண்ணிடலாமா?
என்ன ரொம்ப திக்குது. ஓகே, மேலே இருக்கிற லேயரிங் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீடுக்கு இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணக்க டைம் வந்து கம்ப்ரஸரும் இதே சேம் மெத்தடில் நம்ம பிக் ஆட் பண்ணிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே சேம் மெத்தடில் லாஸ்ட்டுக்கும் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் போய் கட் பண்ணிக்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற கிரே கலர் கிளிக் பண்ணுறேன். இந்த சைடில் கலர் ஃபில்டரை கொடுத்து இந்த ஸ்டைலில் ஸ்டார் கிளிக் போயிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கால பர்சன் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த ஃபிட்டில் இது ஆடிடும். ஸோ இதே சமயத்தில் அடுத்தடுத்த கிரே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு கிரேயில் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சூப் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காம போயிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.